இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கிறிஸ்தவ சமூக நீதி பேரவையின் மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் பிச்சை பெருந்தகை அவர்களே, அதே போல இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கிரு தலித் கிறிஸ்தவ மக்கள் கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு ஃபெலிக்ஸ் அவர்களே, இதனை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற புனித அரசு, கிப்டன், டேவிட் பால், தேவ அன்பு ராஜபாண்டியன், அருள்தாஸ் வல்லரசு, செல்வராஜ், பால் பிரான்சிஸ், பெரியகுளம் செல்லதுரை, கடலூர் ஜான்சன் ஆகிய தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு நா செல்லதுரை அவர்களே, மேற்கு மாவட்ட செயலாளர் இரா செல்வம் அவர்களே, மற்றும் சூகா Charles, J L Nathan, Rajendran, Sinthanai Valavan, Robinson, A Rajan, David Israel ஆகிய தம்பிகளே, மரிய எட்வர்ட் அவர்களே, சத்தியசீலன் அவர்களே, சந்தோஷ் அவர்களே, சகாயநாதன் அவர்களே, ஆர் கே நகர் ராஜா அவர்களே, பன்னூர் பாலன் அவர்களே, அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற திரு பவுலோஸ் நாயகம் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பாஸ்டர் பீட்டர் குணசீலன் அவர்களே, ரெவரண்ட் டாக்டர் வில்லியம்ஸ் அவர்களே, அருட்திரு பிரான்சிஸ் தேவதாஸ் அவர்களே, தலித் கிறிஸ்தவ மக்கள் கூட்டமைப்பின் முதன்மை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் மேத்யூ அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பிரான்சிஸ் அவர்களே, திரு மதுக்கரா அவர்களே, நம்மிடையே இந்த கோரிக்கையை வரவேற்று ஆதரித்து வலியுறுத்தி உரையாற்றி அமர்ந்திருக்கிற தென்னிந்திய திருச்சபையின் சென்னை பேராயத்தின் மேதகு பேராயர் டாக்டர் ஜார்ஜ் ஸ்டீஃபன் அவர்களே, இந்திய ஆயர் பேரவையின் பட்டியலின பணிக்குழுவின் தலைவர் செங்கல்பட்டு மறைமாவட்டத்தைச் சார்ந்த மேதகு ஆயர் டாக்டர் நீதிநாதன் அவர்களே, மற்றும் இந்த கூட்டமைப்பின் முன்னணி பொறுப்பாளர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி நிர்வாகிகளே, ஆயர் போதகர்களே, கிறிஸ்தவ சொந்தங்களே, என்னோடு வருகை தந்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஆகஸ்ட் பத்து தலித் கிறிஸ்தவர்கள் நாடெங்கிலும் கருப்பு நாளாக, துக்க நாளாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடிய வகையில், நம்முடைய வருத்தத்தை வலியுறுத்தக்கூடிய வகையில், இந்திய அரசின் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆர்ப்பாட்டத்திற்கு வராத மக்கள் அமைதியான முறையில் தங்களுடைய எதிர்ப்பை இன்றைக்கு துக்க நாளாக கடைபிடிப்பதன் மூலம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்த நாளை நாம் துக்க நாளாக அல்லது கருப்பு நாளாக, ஒரு வேதனைக்குரிய நாளாக நாம் கடைபிடிக்கிறோம் என்பதை எனக்கு முன்னர் பேசிய பேராயர்கள் மற்றும் ஆயர்கள், தோழர்கள் எடுத்துச் சொன்னார்கள். நாடு குடியரசான போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இதே நாளில் ஆகஸ்ட் பத்தாம் நாளில் குடியரசுத் தலைவர் வெளியிட்ட ஒரு அரசியலமைப்பு சட்ட ஆணை, ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஆர்டர், அந்த ஆணை அரசியலமைப்பு சட்டத்திற்கே எதிரான வகையில் அமைந்திருக்கிறது. அது எப்படி குடியரசுத் தலைவரே அரசியலமைப்பு சட்டத்தை அவமதிப்பாரா என்ற கேள்வி நமக்கு எழலாம். ஆட்சியாளர்களுக்கு அது தெரியாதா என்ற கேள்வி நமக்கு எழலாம். எல்லாம் தெரியும். அரசியலமைப்பு சட்டத்தை மதிப்பதா அவமதிப்பதா என்பதல்ல அவருடைய பிரச்சனை. அவர்கள் தங்களுடைய விருப்பத்தை, தங்களுடைய எதிர்பார்ப்பை, தாங்கள் விரும்புகிற ஒன்றை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதில் தான் எப்போதும் குறியாக இருப்பார்கள். ஆகவே இந்தியாவை ஆளுகிறவர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா, அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி என்று மாறி மாறி இந்த நாடு விடுதலை பெற்றதிலிருந்து ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்றாலும், கட்சிகள் வேறு வேறாக இருந்தாலும் அரசு என்பது, இந்திய அரசு என்பது ஒரு பொதுவான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது. சமூக நீதி தொடர்பாக அல்லது மதம் சாதி தொடர்பாக அவர்களுக்கு ஒரு பார்வை இருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி அல்லது ஆர் எஸ் எஸ் இயக்கம் அல்லது சங் பரிவார் அமைப்பை சார்ந்தவர்கள், இந்துக்கள் பெரும்பான்மையாக வாழுகிற நாடு இது, எனவே இதனை இந்துஸ்தான் என்றுதான் அழைக்க வேண்டும், இங்கே இந்துக்களின் ஆட்சிதான் நடக்க வேண்டும் என்று துணிந்து பேசுகிற நிலையை நாம் பார்க்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இல்லை. ஆனாலும் கூட அன்றைக்கு குடியரசுத் தலைவருடைய ஆணை பாரதிய ஜனதா ஆட்சியில் இருந்தால் எதை செய்யுமோ அதை செய்திருக்கிறது.
ஆர் எஸ் எஸ் ஆட்சியில் இருந்தால் என்ன செய்யுமோ அதை இன்றைக்கு அது உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஆக ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அரசு என்பது வேறு, ஆட்சியில் இருக்கிற ஆளும் வர்க்கம் என்பது வேறு. அரசு என்பது ஆளும் வர்க்கத்தினரால் தான் கட்டமைக்கப்படுகிறது. ஆளும் வர்க்கத்தினர் தான் அரசின் கொள்கை முடிவுகளை தீர்மானிக்கிறார்கள் என்று இருந்தாலும் கூட அரசுக்கென்று ஒரு கேரக்டர் இருக்கிறது, அதைத்தான் இது வெளிப்படுத்துகிறது. ஆகவே இந்திய அரசே ஒரு மதம் சார்ந்த அரசாகத்தான் இன்றைக்கும் இருக்கிறதே தவிர அரசியலமைப்பு சட்டம் விரும்புகிறபடி மதசார்பற்ற அரசாக இல்லை. அரசியலமைப்பு சட்டம் ஒரு குழு தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் தலைமையிலே எழுதப்பட்டது. அவர்தான் அதை எழுதினார். அன்றைக்கு அது செக்யூலர் என்கிற சொல்லை கொண்டதாக இல்லை என்றாலும் மதசார்பின்மை என்கிற கோட்பாட்டை கொண்டதாக இருந்தது. இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருந்தபோது நீண்ட நெடிய விவாதங்களுக்கு பிறகு குறிப்பிட்ட சில ஆண்டுகளுக்கு பின்னர் செக்யூலர் என்கிற சொல் மறுபடி சேர்த்துக்கொள்ள சேர்த்துக் கொள்ளப்பட்டது பிரியாம்பிளில். ஆனால் அதுதான் அரசியலமைப்பு சட்டத்தின் நோக்கம். மனிதர்கள் எந்த மதத்தையும் சார்ந்திருக்கலாம், விரும்புகிற மதத்தை ஏற்றுக்கொள்ளலாம். அதுதான் தனிமனித சுதந்திரம், தனிமனித உரிமை. அதை நமது அரசியலமைப்பு சட்டம் அனுமதிக்கிறது. இந்து மதத்தை சார்ந்தவர்கள் தலைமுறை தலைமுறையாய் அதையே தொடர வேண்டும் என்பது இல்லை. அப்பா இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கலாம், பிள்ளை கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்ளலாம். அந்த தனிமனித உரிமையையும் சுதந்திரத்தையும் வழங்குவதுதான் ஜனநாயகம். அதை நமது அரசியலமைப்பு சட்டம் அனுமதிக்கிறது. அந்த அடிப்படையில் அரசியலமைப்பு சட்டம் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அதை மேலும் தெளிவுபடுத்தக்கூடிய வகையில் தான், உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் தான் பின்னர் செக்யூலர் என்கிற சொல் சேர்க்கப்பட்டு இந்த அரசு செக்யூலர் ஸ்டேட், மதசார்பற்ற அரசு என்பதை மறுபடியும் பிரகடனம் செய்தார்கள். ஆக அரசாங்கம் எந்த மதத்தையும் சார்ந்திருக்க கூடாது, எந்த மதத்தினுடைய கலாச்சாரத்தையும் இன்னொரு மதத்தை சார்ந்தவர்களின் மீது திணிக்க கூடாது, யாரையும் இந்த மதத்தில் தான் இருக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தக்கூடாது, யாரும் எந்த மதத்தையும் தழுவலாம் என்ற முடிவை எடுக்கக்கூடாது என்று தடுக்கக்கூடாது. ஆக இதுதான் நமக்கு அரசமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற கொடை. மிகப்பெரிய ஒரு அருட்கொடை அது, நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஒரு சுதந்திரம், அது ஒரு மாபெரும் உரிமை அது. ஆகவே இந்திய அரசு மதசார்பற்ற அரசு என்பதை நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் உறுதிப்படுத்தி இருக்கிற நிலையிலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தாம் நாள் வெளிவந்த the constitutional schedule caste order என்ன சொல்லுகிறது என்றால், இந்துயிசம் என்கிற இந்துத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாத எவரும் ஷெட்யூல் காஸ்ட் என்கிற பட்டியலில் இணைத்துக் கொள்ளப்பட மாட்டார்கள் என்று சொல்கிறது. அப்படி என்றால் இந்துயிசம் என்கிற அந்த மதத்தை இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்த ஆணையின் மூலம் ஆதரிக்கிறது, ஊக்கப்படுத்துகிறது. அந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் சிறப்புரிமையை வழங்குவோம், சிறப்பான பாதுகாப்பை வழங்குவோம், கல்வி வேலைவாய்ப்பு போன்றவற்றில் அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம், சமூக நீதி என்கிற இடஒதுக்கீட்டை வழங்குவோம், இல்லை என்றால் இல்லை என்று அது சொல்கிறது. சரி, அதன் பிறகு விவாதம் நடக்கிறது. ஜனநாயக சக்திகள் போர்க்குரல் எழுப்புகிறார்கள். தலித்துகள் பௌத்தத்தை தழுவுகிறார்கள், தலித்துகள் சீக்கியத்தை தழுவுகிறார்கள். உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு மாஸ் கன்வர்ஷன் உலகத்திலேயே வேறு எந்த நாட்டிலும் நடக்கவில்லை, இந்தியாவில் தான் நடந்தது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் தலைமையில் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் பதினாலாம் நாள் நாக்பூரிலே ஒரே நாளில் ஐந்தரை லட்சம் பேர் பௌத்தத்தை தழுவினார்கள். இவ்வளவு பெரிய மாஸ் கன்வர்ஷன் உலக நாட்டில் எங்கும் ஒரே நாளில் நிகழ்ந்ததில்லை. படிப்படியாக நிகழும். அதற்கு முன்னதாக கூட பக்கத்திலே ஒரு பகுதியில் ஒரு ஒரு லட்சம் பேர், ஒன்றரை லட்சம் பேர் பௌத்தத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு சில ஆயிரம் பேர் பல இடங்களில் மாறியிருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்வதோ அல்லது வேறு மதங்களை ஏற்றுக்கொள்வதோ இப்படி ஒரு மாஸ் கன்வர்ஷன் என்பது புரட்சியாளர் அம்பேத்கரின் தலைமையில் நடந்ததை தவிர வேறு எங்கும் நிகழ்ந்ததாக வரலாற்று குறிப்புகள் இல்லை. அது இந்திய ஆட்சியாளர்களுக்கு அல்லது இந்து மத சக்திகளுக்கு, இந்துத்துவ தீவிரவாதிகளுக்கு அடிவயிற்றில் இடி இறங்கியது போல் இருந்தது. அவர்களின் உச்சந்தலையில் இடி இறங்கியது போல் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் அவர்களே ஒரு சாக்கு தேடினார்கள், நொண்டி சாக்கு. என்னவென்றால், பௌத்தம் என்பது இந்த மண்ணை சார்ந்த ஒரு மதம், இங்கே உருவான ஒரு மதம், அதுவும் இந்து மதத்தின் ஒரு கிளைதான். எனவே பௌத்தத்தை ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு இடஒதுக்கீடு உண்டு, அவர்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்துக் கொள்கிறோம். சரி, பௌத்தம் இந்து மதத்தின் ஒரு கிளை, கௌதம புத்தரே மகாவிஷ்ணுவின் அவதாரம் தாம் என்றெல்லாம் கதை கட்டுகிறார்கள் இவர்கள். ஆனால் சீக்கிய மதம் இந்து மதத்தின் ஒரு கிளை என்று யார் சொன்னது? எந்த அடிப்படையிலே இந்து மதத்தின் கிளையாக அதை அங்கீகரித்தார்கள்? இந்துத்துவத்தை எதிர்த்து உருவான மதம் தான் சீக்கிய மதம் என்பதும்.
ஆனால் அந்த மதத்தையும் அவர்கள் இங்கே தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்துக் கொள்ள முடியும். அந்த மதத்தில் அந்த மதத்திற்கு மாறுகிற தலித்துகள், சீக்கியர்களாக மதம் மாறிய தலித்துகள் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்துக் கொள்ள முடியும் என்று மறுபடியும் அரசியலமைப்பு சட்டத்திலே அந்த அரசு ஆணையிலே, அந்த குடியரசுத் தலைவர் ஆணையிலே ஒரு திருத்தத்தை கொண்டு வருகிறார்கள். ஆக அதிலிருந்து அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், இந்தியாவை சார்ந்த சுதேசி மதங்களைத்தான் நாங்கள் அங்கீகரிப்போம், கிறிஸ்தவமும் இஸ்லாமும் சுதேசி மதங்கள் அல்ல, விதேசி மதங்கள் என்று ஒரு புதிய கருத்தை இதிலே திணிக்கிறார்கள். ஆக கிறிஸ்தவத்திற்கு மாறக்கூடாது, தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைத்துக் கொண்டால் கிறிஸ்தவ மதமாற்றம் என்பது இன்னும் வேகமாக தீவிரமடையும். மதம் மாறினால் எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று மக்கள் உணர்கிற போது அதிவேகமாக இங்கே மதமாற்றம் என்பது தன்னியல்பாக நிகழும். புரட்சியாளர் அம்பேத்கர் மாதிரி இங்கே யாரும் கிறிஸ்தவ மதத்திற்கு அழைத்து செல்ல ஆள் கிடையாது. ஆனால் மக்களே போகிறார்கள். இந்துக்களாக இருக்கிறவர்களே கிறிஸ்தவ மதத்தின் மீது நம்பிக்கை கொண்டு அதிலே சாதி அமைப்பு இருந்தாலும் கூட, சாதிய முரண்பாடுகள் இருந்தாலும் கூட, தனி சுடுகாடு இருந்தாலும் கூட, திருச்சபைகளிலே அந்த பேதங்கள் இருந்தாலும் கூட, திருச்சபைகளிலே அந்த கொடுமைகள் இருந்தாலும் கூட, இயேசு பெருமானை ஏற்றுக்கொள்கிற ஒரு மனோநிலை மக்களிடத்தில் அதிகரித்திருக்கிறது. அதனால் தனி மனிதர்களே விரும்பி அவர்களை யாரும் பிரச்சாரம் செய்ய வேண்டியதில்லை, அதை எடுத்து சொல்ல வேண்டியதில்லை. தன்னியல்பாகவே மக்கள் கிறிஸ்தவத்தை நோக்கி அணிதிரண்டு கொண்டே இருக்கிறார்கள், மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைக்கப்படாத நிலையில், இடஒதுக்கீடு போன்ற சமூக நீதி உரிமைகளை பெற முடியாத நிலையில், அதிலே ஒரு சின்ன தேக்கம் இருக்கிறது என்கிற நிலையை கண்டறிந்து அதிதீவிர இந்துத்துவ சக்திகள் இப்படி ஒரு முட்டுக்கட்டை போட்டால்தான் கிறிஸ்தவத்திற்கு மதம் மாறுகிற இந்த வேகத்தை தடை செய்ய முடியும், அதை தேக்க தேக்க நிலைக்கு தள்ள முடியும் என்று அவர்கள் திட்டமிட்டுதான் கிறிஸ்தவத்திற்கும் இஸ்லாத்துக்கும் மாறுவதை தடுக்கிற வகையில இப்படி ஒரு உத்தியை கையாண்டு வருகிறார்கள். இந்த உத்திக்கு இரண்டு கட்சிகளின் ஆட்சி நிர்வாகமும் பொறுப்பு. இரண்டு கட்சிகளின் ஆட்சி நிர்வாகம், தேசிய கட்சிகள், திமுக அதிமுகவை சொல்லவில்லை, காங்கிரஸ் பிஜேபியை சொல்லுகிறேன், அகில இந்திய அளவில். ஆக இந்த நிலையில்தான் குடியரசுத் தலைவருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆகஸ்ட் பத்து அன்று வெளியிடப்பட்ட அந்த கான்ஸ்டிடியூஷனல் ஆர்டர் என்கிற அந்த ஆணையில் மூன்றாவது பத்தியில் இருக்கிற இந்த ஷரத், இந்த பிரிவை நீக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டை சார்ந்த யாரோ ஒரு தோழர் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறார்.
உச்சநீதிமன்றம் நமக்கு நீதி தரும் என்று அவர் நம்பிக்கொண்டு போயிருக்கிறார். ஆனால் உச்சநீதிமன்றம் எப்படிப்பட்ட நீதியை வழங்குகிறது என்பதை நாம் பல வழக்குகளில் பார்த்திருக்கிறோம். உயர்நீதிமன்றமும் சரி, சமூக நீதி பார்வை இல்லாதவர்களெல்லாம் அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிற போது நமக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் என்று நம்ப முடியவில்லை நம்ப முடியவில்லை. ஆனாலும் கூட நமக்கு இருக்கிற கடைசி அஸ்திரம் அதுதான். ஆட்சியாளர்களை நாம் அணுகி அவர்களிடத்தில் இந்த கோரிக்கைகளை எடுத்துரைத்தும் கூட அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அல்லது துணிந்து முடிவெடுக்க முடியவில்லை. அது அரசியல் ரீதியான அணுகுமுறை. இன்னொன்று சட்ட ரீதியான அணுகுமுறை. ஆக உச்ச நீதிமன்றத்தை அணுகுவதை தவிர வேறு வழி இல்லை. ஆகவே தமிழகத்தை சார்ந்த நண்பர் ஒருவர் தொடுத்த வழக்கு பதிமூன்று ஆண்டுகளாக இன்னும் நிலுவையிலே கிடக்கிறது. அந்த வழக்கில், உச்ச நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிற அந்த வழக்கில் இந்திய அரசின் சார்பில் காங்கிரஸ் ஆண்ட போதும் சரி, இன்றைக்கு பிஜேபி ஆளுகிற போதும் சரி, ஆஜராகி உரிய விளக்கங்களை அளித்தாலே இது அல்லது அது என்று ஒரு தீர்ப்பை சொல்ல முடியும். ஆனால் இவர்கள் ஆஜராவதையே தவிர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். உரிய விளக்கங்களை அளிப்பதில்லை, அவர்கள் கேட்கிற விளக்கங்களை அளிப்பதில்லை. நீதிமன்றத்திற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் சென்று அதை எடுத்து மென்ஷன் செய்து எடுக்க முடியும், வழக்கை விரைந்து நடத்த முடியும். எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும் தள்ளி போட முடியும். உடனடியாக ஒரு வழக்கை விரைந்து நடத்த முடியும். அதற்கான வசதிகளும் இருக்கின்றன. உயர்நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, சில ஸ்பெஷல் கேசஸ் மென்ஷன் செய்து எடுக்க முடியும். ஆனால் அவர்கள் அதை எப்போதாவது வருகிற போது வரட்டும், அதை முடிந்த வரையில் வாய்தா வாங்கி வாய்தா வாங்கி தள்ளி போட்டுக் கொண்டே இருப்போம், அப்படி வாய்தா வாங்குவோம் தள்ளி போடுவோம் என்பதை ஒரு கொள்கை முடிவாக எடுத்திருக்கிறார்கள். தலித் கிறிஸ்தவர்களின் கோரிக்கையை ஏற்போம், அவர்களுக்கு ஏதாவது ஒரு நல்லதை செய்வோம் என்பதை கொள்கை முடிவாக இவர்களால் எடுக்க முடியவில்லை. ஏனென்றால் இந்தியாவை பொறுத்தவரையில் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் ஏதோ ஒரு வகையில் கண்ணை மூடிக்கொண்டு பிஜேபி எதிர்ப்பு என்கிற அடிப்படையில் நல்லது செய்தாலும் நல்லது செய்யாவிட்டாலும் காங்கிரசுக்கு ஓட்டு போடுவது என்பதை கொள்கை முடிவாக வைத்திருக்கிறார்கள் மக்கள். எனவே காங்கிரசுக்கு அதை பற்றி கவலையே இல்லை. பிஜேபி அதை செய்யாது. பிஜேபிக்கு தலித் கிறிஸ்தவர்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்பதில் உடன்பாடு இல்லை. எனவே எதிராக இருக்கிறார்கள். காங்கிரசுக்கு உடன்பாடு இருப்பதை போல ஒரு தோற்றத்தை காட்டிக் கொள்கிறார்கள். ஆனால் உடன்பாடு இருந்தாலும் அதிலே ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியவில்லை. ஏனென்றால் கிறிஸ்தவர்கள் நமக்கு எதிராக வாக்களிக்க மாட்டார்கள் என்கிற நம்பிக்கை, இஸ்லாமியர்கள் நமக்கு எதிராக வாக்களிக்க போவதில்லை என்கிற நம்பிக்கை. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் எப்போது அசைக்க முடியும் என்றால் நமது வாக்கு அவர்களுக்கு போகாது என்ற ஒரு நிலை வந்தால்தான் அரசியல்வாதிகளை அசைக்க முடியும்.
அடிமேல் அடியடித்தா அடித்தால் அம்மியும் அசையும் என்று பழமொழி சொல்வார்கள். அம்மி போட்ட இடத்திலே தான் கிடக்கும். அதை அசைக்க நாம் யாராவது முயற்சி செய்தால்தான் அதை அசைக்க முடியும், அப்புறப்படுத்த முடியும். இல்லை போட்ட இடத்திலே கிடக்கும். அரசியல்வாதிகள் அப்படித்தான். அரசியல்வாதிகள் யாரும் தன்னா தானாக முன்வந்து இந்த மக்கள் பாவம், அந்த மக்கள் பாவம், அவர்களுக்கு இதை செய்ய வேண்டும், இவர்களுக்கு இதை செய்ய வேண்டும், இவர்களுக்கு சமூக நீதி கிட்டவில்லை, அவர்களுக்கு எந்த மேம்பாடும் இன்னும் கிட்டவில்லை என்றெல்லாம் மக்களுடைய நலன்களில் இருந்து சிந்தித்து அதன் அடிப்படையிலே முடிவெடுத்து காய்களை நகர்த்தி அவர்கள் பயணத்தை தொடர்வதில்லை. எந்த பக்கம் இருந்து அடி விழுகிறதோ, தங்களுக்கு வாக்கு வங்கி பாதிக்கப்படும் என்ற அடி விழுகிறதோ, வாக்கு விழாது என்கிற நிலை வருகிறதோ, அச்சம் வருகிறதோ, அந்த திசை வழியில்தான் அரசியல்வாதிகள் திரும்பி பார்ப்பார்கள், செயல்படுவார்கள். இது இது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. ஆக என்ன பெரிய சிக்கல் என்றால், இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் உள்ள பிரச்சனை என்னவென்றால், இஸ்லாமியர்கள் அரசியல் சக்தியாக அணிதிரண்டு எல்லா களங்களிலும் போராடுகிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு அகில இந்திய அளவில் அரசியல் கட்சி இருக்கிறது. இஸ்லாமியர்கள் அரசியல் களங்களில் தொடர்ந்து களத்தில் நிற்கிறார்கள், அரசியல் பிரச்சனைகளில் முகம் கொடுக்கிறார்கள். ஏதாவது ஒரு மசூதி தாக்கப்பட்டால் அது இந்தியா முழுவதும் எதிரொலிக்கிறது. ஆனால் குஷ்டரோகிகளுக்கு தொண்டு செய்த ஒடிசாவிலே ஆஸ்திரேலிய பாதிரியார் ஒருவர், Stein Stewart, Graham Staines Stewart, அவரையும் அவருடைய குழந்தைகளையும் வண்டியிலே வைத்து தீ வைத்து கொளுத்திய நிலையிலும் இந்திய கிறிஸ்தவர்கள் மத்தியில் எந்த எழுச்சியும் ஏற்படவில்லை, கொந்தளிப்பும் ஏற்படவில்லை. மனிதநேய பணி செய்தார்கள், மனிதநேய தொண்டு. உயிரோடு வைத்து தீ வைத்து கொளுத்திய ஒரு மத வெறியாட்டம் இங்கே நிகழ்ந்தது. இவர்களெல்லாம் மதமாற்றம் செய்கிறார்கள் என்ற குற்றம் சாட்டி உயிரோடு கொளுத்தினார்கள். அவர்கள் என்ன பாவம் இழைத்தார்கள்? எவ்வளவு பெரிய மனிதநேய தொண்டு செய்தார்கள். அவ்வளவு பெரிய கொடுமை நிகழ்ந்த பிறகும் அவருடைய மனைவி அவர்களை தண்டிக்க வேண்டாம் என்று காந்தியை போல சொல்லியிருக்கிறார். தான் பெற்ற பிள்ளையை இழந்த நிலையிலும், தனக்கு கணவனாக இருந்தவன் இல்லாத நிலையிலும், கொளுத்தப்பட்ட நிலையிலும் கூட அவருடைய மனைவி அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று வற்புறுத்தக்கூடிய அளவுக்கு பைபிள் அவர்களை சிறந்த மனிதநேயர்களாக மாற்றியிருக்கிறது. கிறிஸ்தவம் அவர்களை மனிதநேயர்களாக மாற்றியிருக்கிறது. மனிதநேயர்களாக இருக்கலாம், ஆனால் உரிமைகளை இழக்கக்கூடியவர்களாக, இளிச்சவாயர்களாக நாம் இருக்கக்கூடாது. அரசியல் சக்திகளாக நாம் அணிதிரள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதை விடுதலை சிறுத்தைகள் உணர்ந்துதான் இந்த கட்சிக்குள்ளேயே இது குறித்து தொடர்ந்து சிந்திக்கவும் திட்டம் தீட்டவும் செயல்படவும் ஏதுவான வகையில் கிறிஸ்தவ சமூக நீதி பேரவையை உருவாக்கி இருக்கிறோம்.
ஆனால் கிறிஸ்தவ இயக்கங்களை நடத்துகிற சகோதரர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், திருமாவளவன் ஏன் கிறிஸ்தவர் பிரச்சனையில் தலையிடுகிறான், இவன் ஏன் தலித் கிறிஸ்தவர்களுக்கு தலைமை தாங்க துடிக்கிறான், நாங்கள் இருக்கிறோம், தலித் கிறிஸ்தவர் பிரச்சனையில் இவன் எதற்கு மூக்கை நுழைக்கிறான் என்று தங்களுடைய தலைமையை நிறுவுவதற்காக இந்த கட்சிக்கு எதிரான அவதூறுகளையும் பிரச்சாரங்களையும் கூட எடுத்துச் செல்கிறார்கள். அது மிகுந்த வலியை தருகிறது. தலித் கிறிஸ்தவர்களின் வாக்குகளுக்காக விடுதலை சிறுத்தைகள் இந்த களத்திலே நிற்கவில்லை, தலித் கிறிஸ்தவர்களின் தலை நிமிர்வுக்காக விடுதலை சிறுத்தைகள் இந்த களத்திலே நிற்கிறது. தொடக்கத்திலிருந்து இந்த நாள் வரையில் எத்தனை களங்களில் எத்தனை பிரச்சனைகளில் இந்த இயக்கம் தலையிட்டிருக்கிறது, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்பதை ஆதாரங்களோடு நாம் சொல்ல முடியும். இன்றைக்கும் சொல்லுகிறேன், நாளைக்கும் சொல்லுகிறேன். வாக்குகள் நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் அளித்துக் கொள்ளுங்கள், ஆனால் உரிமைகளை இழப்பதற்கு ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. அந்த உரிமைக்கான களத்தில் எப்போதும் திருமாவளவன் தலித் கிறிஸ்தவர்களின் போராட்ட களத்தில் உற்ற துணையாய் இருப்பான். இந்த இயக்கம் இருக்கும். டிசம்பர் ஏழு புதுதில்லியில் நடைபெறுகிற அந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் பங்கேற்கும் பங்கேற்கும் என்று சொல்லி இந்த கோரிக்கையை தமிழக அரசு ஒரு தீர்மானமாக நிறைவேற்றி மத்திய அரசின் பார்வைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் படுக்க விட்டு கூட்டிட்டு வந்திருக்கணும். நீங்கள் படத்தில் நான் தான் சொன்னேன், அதை வாசிக்கட்டும் அதை வாசிக்கட்டும்னு சொன்னேன். நான் வாசித்தாருன்னா அவர் பாட்டில் பார்க்காமயே சொல்லி பேட்டி எடுத்து கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, பேட்டி ஒரு நிமிஷம் படிச்சுட்டு விட்டு வரட்டும்னு சொல்கிறது.
இல்லை, அவங்க போகணும் போகணுன்றாங்க.
சரி,
அவர் எங்க பிஷப்பு?
அந்த நிற்கிறாங்க, அந்த நிற்கிறாங்க.
அது குடியரசுத் தலைவர் ஆணைன்றதா என்ன சட்டம்?
ஆமாம், ஆணையம் தான் அம்பேத்கர் இயற்றின சட்டத்தில்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு குடியரசுத் தலைவர் வெளியிட்ட ஆணை பத்து எண் மூன்றில் இந்து மதம் சாராத மற்ற தலித்துகள் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்கப்பட மாட்டார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் மதம் மாறிய தலித் கிறித்தவர்கள், மதம் மாறிய முஸ்லீம்கள் இந்த சமூக நீதி உரிமையை இழக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இடஒதுக்கீடு பறிபோயிருக்கிறது என்பதையும் தாண்டி இந்த ஆணை என்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கே முரணானதாக, எதிரானதாக இருக்கிறது.
அரசியலமைப்பு சட்டம் மதசார்பின்மையை வலியுறுத்துகிற ஒரு மகத்தான சட்டம். ஆனால் இந்த ஆணை இந்து மதம் சார்ந்த தலித்துகள் மட்டும்தான் இடஒதுக்கீடு பெறக்கூடிய தகுதி படைத்தவர்கள், அவர்கள் ஷெட்யூல் காஸ்ட் என்கிற பட்டியலில் இடம்பெற முடியும் என்று சொல்லுவதன் மூலம் ஒரு மதம் சார்ந்த அணுகுமுறையை இந்த ஆணை வலியுறுத்துகிறது. ஆகவே இது மதசார்பின்மைக்கு எதிரானது, அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது. ஒரு தனி மனிதன் எந்த மதத்தையும் தாம் விரும்பி ஏற்றுக்கொள்ளலாம் என்கிற அந்த சுதந்திரத்திற்கு எதிரானது. எனவேதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தாம் நாள் இந்த குடியரசுத் தலைவர் ஆணை வெளியிடப்பட்டதனால் அகில இந்திய அளவில் மதம் மாறிய தலித் கிறித்தவர்களும் மதம் மாறிய இஸ்லாமியர்களும் துக்க நாளாக இதை கடைபிடித்து வருகின்றனர். ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் மதம் மாறிய தலித் கிறித்தவர்களுக்கும் மதம் மாறிய முஸ்லீம்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்கலாம், அவர்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைக்கலாம் என்று அறிக்கை சமர்ப்பித்து பத்தாண்டுகள் கடந்திருக்கின்றன. ஆனால் இதுவரையில் மத்திய அரசு இதில் எந்த கொள்கை முடிவையும் எடுக்கவில்லை. உச்சநீதிமன்றத்திலே வழக்கு இருக்கிறது என்று காரணம் காட்டி தள்ளி போட்டுக்கொண்டே வருகின்றனர், தட்டி கழித்து வருகின்றனர். அந்த வழக்கையும் விரைந்து முடிப்பதற்கு மத்திய அரசு தரப்பில் எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த நிலையில் தமிழக அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் தலித் தமிழ்நாடு தலித் கிறிஸ்தவ மக்கள் கூட்டமைப்பின் சார்பிலும் வேண்டுகோள் விடுக்கிறோம். ஏற்கனவே தமிழக சட்டமன்றத்தில் இது குறித்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மீண்டும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தக்கூடிய வகையிலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். தலித் கிறிஸ்தவர்களின் இந்த கோரிக்கையை நிறைவேற்ற தமிழக அரசும் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கை விரைந்து முடிப்பதற்கு மத்திய அரசு முன்வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம்.
சார்
நீங்கள் சொல்லுங்க.
சார், ஒரு பக்கம் பாமக வந்து தமிழகத்தை சாதி அரசியலையும், ஒரு பக்கம் பாஜக மதவாத அரசியலையும் தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
தமிழகத்தில் மதசார்பற்ற அரசியல் சக்திகள் தான் இத்தனை காலம் ஒரு சமூக நல்லிணக்கத்தை பேணி காத்து வந்திருக்கின்றன. மதவாத அரசியலோ அல்லது சாதியவாத அரசியலோ இங்கு எடுபட்டதில்லை. யார் என்ன முயற்சி செய்தாலும் இங்கே சாதியவாதிகளுக்கும் மதவாதிகளுக்கும் இடம் இருக்காது.
கட்டாய மத மாற்ற தடை சட்டத்தை வந்து மத்திய அரசு கொண்டுட்டு வந்தாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? அது அந்த
அதுவும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. ஏற்கனவே தமிழக அரசு மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை சந்திக்க நேர்ந்தது. வெகு மக்களின் தீவிரமான போராட்டத்தை அடுத்து அந்த சட்டத்தை தமிழக அரசு ஏற்கனவே திரும்ப பெற்றுவிட்டது. இந்த நிலையில் தேசிய அளவிலே அப்படி ஒரு சட்டம் வருமேயானால் அகில இந்திய அளவில் ஒரு சிவில் வாரே நடக்கும்.
சார், இப்போ வந்து அதிமுகவுல வந்து இணைப்பு வார்த்தையில போயிட்டு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இந்த இணைப்பு அதிமுகவுல இருக்கக்கூடிய இரு அணிகள்.
யார் யார் அது நான் தனியாக சொல்கிறேன். இவங்க பிஷப்ஸ் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் நீங்கள் பிஷப்.